ஃபெமினயன் சானிட்டரி பேடை வந்து ஒரு சாதாரணமான ஒரு சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற பார்வையில் பாத்திராதீங்க. ஏன்னா அதில் வந்து பாக்டீரியாவை கில் பண்ணக்கூடிய அனையான் இருக்குது, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஃபார் இன்ஃப்ராரெட் இருக்குது, காந்த சக்தியை உருவாக்கக்கூடிய மேக்னெட்டிக் இருக்குது, நானோ சில்வர்னு ஒன்று இருக்குங்க. அது எதுக்குன்னா நாளமில்லா சுரபிகளை சுரக்க வைக்கும். அதுதான் நீர் சத்து. இந்த உமிழ் நீர் இருக்கு பாருங்க, நம்ம நாக்கில் உருவாகக்கூடிய சுரக்கக்கூடிய உமிழ் நீர், இது எந்த சயின்டிஸ்டாலையும் அந்த தன்மையை ஒரு செயற்கையாக கண்டுபிடிக்கவே முடியாது, உருவாக்கவும் முடியாது. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார நிறையா நாளமில்லா சுரபிகள் இருக்கு. இப்போ நம்ம ஃபெமினைன் பேடை யூஸ் பண்ணும் பொழுது அந்த சுரபிகள் வந்து உங்களுக்கு நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரந்துச்சுன்னா ஆர்கன் எல்லாம் சப்போர்ட் பண்ணும். அந்த ஆர்கன் கர்ப்பப்பை மட்டும் இல்லை, ஃபெமினைன் பேடு வந்து எல்லா உள் உறுப்புகளையும் பாதுகாக்கிறது. ஒவ்வொரு பெண்ணோட ஆரோக்கியம் தான் குடும்பத்தின் ஆரோக்கியம். அதனால ஒரு முறை நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. பெண்கள் நாம பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக நிறையா இடத்துல முடிவெடுத்துருவோம். கொஞ்சம் சோகமாக இருக்கும் பொழுது, கவலையாக இருக்கும் பொழுதெல்லாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தப்பு தப்பாக இருந்துருங்க. அதுவும் மாதவிடாய் சமயத்தில் நமக்கு வெளியில் நடக்கிற சில பிரச்சனைகள் வந்து நம்மளை ரொம்ப மனதளவில் தாக்கும். இப்போது சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் ஃபெமினைனை யூஸ் பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராரெடுங்கிறது நீங்கள் சரியான முடிவெடுக்கிறதுக்கு உதவும். ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுனா என்ன ஒரு விஷயம் நம்ம உடம்புல மாற்றம் நடக்குமோ அந்த மாற்றம் தான் நம்ம ஃபெமினைன் பேடில் இருக்குது. இன்ஃப்ராரெட் அது என்ன பண்ணும்னா இன்னர் மூலமாக ட்ராவல் பண்ணி நம்மளோட ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணும். ஹார்மோன் பேலன்ஸ் ஆகும்போது எரிச்சல், கோபம், வருத்தம், கவலை, சோகம் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைச்சிரும். அதெல்லாம் இருக்காது. அதனால நீங்கள் ஃபெமினைனில் இன்ஃப்ராரெட் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். அதே சமயம் பயன்படுத்தின நிறையா பேரோட ஃபீட்பேக் இருக்குது. இது ஆதாரபூர்வமான உண்மையாக இருக்கிறது. இதற்கான சான்றிதழும் இருக்கிறது. ஒரு முறை நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா உங்கள் உடம்பு உங்களோட பேசும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.